ஏன் மாலை நேரங்களில் கட்டாயம் விளக்கேற்றுகிறோம்னு தெரியுமா? அதன் அர்த்தம் இதுதான். விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. வீட்டிலும் கோவிலும் ஏன் விளக்கேற்றுகிறோம் தெரியுமா? தீபத்தின் சுடருக்கு தன்னை சுற்றியுள்ள தேவையற்ற கதிர்களை ஈர்க்கும் சக்தி உண்டு. அவ்வாறு ஈர்க்கும்போது உங்களை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலத்தோடும் காணப்படும். 2 நாள் வீட்டில் விளக்கேற்றாமல் இருந்தால் வீடே மயானம் போல் தோன்றும். எல்லோருமே சோர்வாக இருப்பார்கள். இதுவே விளக்கேற்றுவதன் தத்துவம். உங்கள் உடலில் இருக்கும் 7 சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால் தூய்மையாகிறது. அதேபோல் மணிபூரகம், அநாகதம் இரண்டும் நெய் விளக்கு ஏற்ற தூய்மை அடைந்து நல்ல பலன்களை அடைகிறது. உடலில் இருக்கும் நாடிகளில் சூரிய நாடி, சந்திர நாடி, சுஷம்னா நாடி ஆகியவை மிக முக்கியம். சூரிய நாடி நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தருகிறது. சந்திர நாடி குளுமையை தருகிறது. சுஷம்னா நாடி அந்த பரம்பொருளோடு சம்பந்தப்பட்டு ஆன்மீக பாதையை வைக்கிறது. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற சூரிய நாடி சுறுசுறுப்பாகிறது. நெய் விளக்கு சுஷம்னா நாடியை தூண்டிவிட உதவுகிறது. பொதுவாக நெய் தீபம் சகலவித சுகங்களையும் வீட்டிற்கு நலன்களையும் தரும். இனிமேல் நெய் தீபம் ஏற்றித்தான் பாருங்களேன். திருவிளக்கு எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம், இதற்கு தடையேதும் இல்லை. ஆனால் பொதுவாக மாலை 6:30க்கு ஏற்றுவதே மரபு. இதை கருக்கல் நேரம் என்பார்கள். சூரியன் மறைஞ்சதும் ஒரு சில சக்திகள், விஷ சக்திகள் சுற்றுச்சூழலில் பரவி வீட்டிற்குள்ளும் வர வாய்ப்புண்டு. ஒளியின் முன் அந்த விஷ சக்திகள் அடிபட்டு போகும். எனவே அந்த நேரத்தில் விளக்கேற்றுகின்றோம் என்பதுதான் உண்மை. ஒரு நாளிதழில் வெளிவந்த நிகழ்வு என்ன தெரியுமா? அமெரிக்காவில் இருக்கும் தன் மகனின் வீட்டுக்கு சென்றிருக்கும் தாய் மாலையில் தன் மகனும் மருமகளும் தாமதமாக வீட்டுக்கு வருவதை பார்க்கிறார். இருவரும் வேலைக்கு செல்பவர்கள். ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் மருமகள் முன்னதாகவும் வருவார்கள். அவர்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை. இருவரையும் ஒரு சேர பார்க்க முடிவதில்லை. அந்த தாய்க்கு ஒருவர் வருவதற்குள் மற்றொருவர் தூங்கி போகிறார்கள். ஒரு நாள் மகனை அழைத்து தாமதமாக வரும் காரணம் கேட்க, எனக்கு இதெல்லாம் புரியாதம்மா, எங்கள் இருவருக்கும் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸுமா, கவுன்சிலிங் போக போகிறோம் அப்படின்னு டாக்டருக்கு ரூபாயை கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த டாக்டரை பார்க்க போக வேண்டாம், சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறாங்க. மாலை வீட்டுக்குள் நுழைந்த மகன் மருமகள் மூக்கை சுகந்த மனம் துளைக்கிறது. இருவரும் கைகால் கழுவி உடை மாற்றி பூஜை அறைக்கு வருமாறு தாய் கூறினார். மனம் வீசும் மலர்களின் வாசம், அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில் சற்று நேரம் உட்காரச் சொல்கிறார். அந்த சூழலின் இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். பெண்கள் தினசரி வீட்டை விளக்கேற்றுங்கள்.